தொடர்ந்து நாம் இப்போ நேர திருநெல்வேலிக்கு போக போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், அங்கே சங்கரன் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில் கோமதி அம்மனுடைய ஆடி தபசு உலக பிரசித்தி பெற்றது. எங்கேருந்தெல்லாமோ வருவாங்க அதை பார்க்கறதுக்கு. அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. கோமதி அம்மன் இருக்கின்ற அந்த ஆலயம் சங்கரன் கோவில்னு அந்த இடத்து பேர். என்ன ஆச்சு, சங்கன் பதுமன்னு ரெண்டு பசங்க, நாகர்கள், ரெண்டு பேரும் ராஜா, நல்ல ரொம்ப நல்லவங்க. சங்கனுக்கு சிவன் தான் பிடிக்கும், பதுமனுக்கு திருமால் தான் பிடிக்கும். இவங்களுக்குள்ள ஒரு முட்டல் மோதல். என்னன்னு கேட்டால், திருமால் தான் உயர்ந்தவர், இல்லை இல்லை சிவன் தான் உயர்ந்தவர், இவங்களுக்குள்ள சண்டை போட்டுண்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சரியான விடையே கிடைக்கல, இப்போ வா பார்வதி அம்மாட்ட போய் கேட்டுடலாம். ஒன்று அவங்க அண்ணா, ஒன்று அவருடைய கணவர், ரெண்டு பேரில் யார் ஒசத்தி யார் உயர்ந்தவர்கள்னு அவங்க சொல்லட்டும் அப்படின்ன பொழுது போய் பார்வதி கிட்ட, அன்னையே எங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்கணும், யார் உயர்ந்தவர், சிவனா இல்லை விஷ்ணுவா? அவ என்ன பதில் சொல்லுவா? அவளுக்கு தெரியும் ரெண்டுமே பரம்பொருள், ஒன்று ஆக்குதல் ஒன்று அழித்தல். அதாவது ஒரே சுடர். இப்ப விளக்கு, ரெண்டு விளக்கு இருக்குங்க, ரெண்டுல இருக்கிறதும் அக்னி தான், இதுவும் சுடர் அதுவும் சுடர். இது எப்படி அது எப்படின்னு கேட்டால் ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்ல முடியுமா? முடியாது. அது போலதான் அவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு சக்தி, மாபெரும் சக்தி. சிவனும் ஹரியும் ஒன்றுதான் அப்படின்னு அவ சொன்ன பொழுது அவ பரமேஸ்வரன்ட்ட போய் கேட்டுட்டு வரா, என்ன இந்த பசங்க யார் வசத்தின்னு கேட்குறாங்களே, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறத நான் எப்படி இந்த குழந்தைகளுக்கு காட்டுறது அப்படின்னு கேட்ட பொழுது பரமேஸ்வரன் விளையாட்டா சொன்னாராம், அது அவ்வளவு ஈஸி இல்லைம்மா, நீ ஹரியும் ஹரனும் ஒன்னா எங்களை பார்க்கணும்னா நீ தபசு இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி அதை மனசுல ஏத்துண்டு, தபசு இருக்கேன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்ட பொழுது, நீ பூலோகத்துக்கு போய் அங்க புன்னை மரங்களாக இருந்து முனிவர்கள் தபஸ் பண்ற ஒரு இடம் இருக்கு, ஒரு காடு மாதிரி ஒரு இடம் இருக்கு, அங்க புன்னை மரங்கள் ரூபத்துல இருக்கிறது அத்தனை பேரும் முனிவர்கள், அங்க போய் நீ தபஸ் பண்ணணும். கடும் தவம் இருந்தேனாக்க நான் aadi maasam பௌர்ணமி அன்னைக்கு வந்து உனக்கு காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி என்ன பண்றா, இதோ இப்பவே போறேன், எப்ப இந்த மாதிரி ஒரு சந்தேகம் என் குழந்தைகளுக்கு வந்துடுத்தோ கண்டிப்பா பண்றேன்னு சொல்லிட்டு அவ பூலோகத்துக்கு போகும்போது அவளுடைய தோழிகள் தேவலோகத்து பெண்கள் எல்லோரும் அவளோட கூட்டமா பூலோகத்துக்கு வராங்களாம். வருகிறவர்கள் எல்லாரும் பசு ரூபத்துல வராங்களாம். அதனாலதான் அங்க இருக்கிற அம்மனுக்கு ஆவுடை நாயகின்னு பேரு. கோ மதினா என்ன அர்த்தம் தெரியுமா? கோ அப்படின்னா மாடு, பசு.
மதி போன்ற முகத்தை கொண்டவள், பசு கூட்டங்களால் நிறைந்து சூழப்பட்டு அவ தபஸ் பண்ற விதத்தை கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒரு ஊசி முனையில ஒற்றை காலில் நின்று தபஸ் செய்தாள். இந்த ஒத்த காலில் தபஸ் பண்ணது பகீரதனை சொல்லுவாங்க, அர்ஜுனனை சொல்லுவாங்க. இந்த உமாதேவியும் கோமதியாக ஊசியின் முனையில் நின்று ஒற்றைக்காலில் நின்று அப்படி ஒரு கடும் தவம் பண்ணும் பொழுது கூடவே அவளுடைய தோழிகளெல்லாம் பசு ரூபத்திலையும் புன்னை மர ரூபத்தில் முனிவர்களும் தபஸ் பண்ண ஒரு புனிதமான இடம் இந்த சங்கரன் கோவில். அந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அம்பாளுக்கு முன்னால பரமேஸ்வரனும் திருமாலும் ஒரே ரூபமாக சங்கர நாராயணராக காட்சி அளித்ததை அத்தனை பேரும் பார்த்தாங்களாம். இந்த பக்கம் புலியாடை, அந்த பக்கம் பீதாம்பரம், இங்கே சக்கரம், அங்க மழு, இங்கே சடை, அங்க மகுடம், இங்கே பாம்பு கழுத்துல அழகா மாலையா போட்டுட்டு இருக்கார், அவர் கௌஸ்துபம் எல்லாம் போட்டுட்டு இருக்கார். ஆக மொத்தம் இது ஷியாமள மேனி, இது செந்நிற மேனி, எப்படி இருந்திருக்கும் பாருங்க. சிவன் பாதி நம்ம அர்த்தநாரி பார்த்துருக்கோம், உமையும் சிவனுமா பார்த்துருக்கோம். இந்த சங்கர நாராயணரை பார்ப்பதற்கு கண்கள் 10,000 1,00,000 இருந்தாலும் போராது, அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு பாதி சிவனாக ஒரு பாதி திருமாலாக காட்சி அளித்த உடனே அவ்வளவு பேரும் சந்தோஷப்பட்டாங்களாம். அதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டாக்க, சிவனை கும்பிடாத அந்த இவன் கொடை பிடிச்சுட்டு இருக்கான் சிவனுக்கு. சங்கனும் பதுமனும் யாரு வேண்டான்னாங்களோ அவங்க அவங்களுக்கு இவங்க கொடை பிடிச்சிட்டு நிற்கிறாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புத காட்சியை கோமதி அம்மன் பார்க்கிறாள். அந்த கோமதி அம்மனுக்கு திங்கக்கிழமையிலெல்லாம் வந்து புஷ்ப பாவாடை கட்டுவாங்க, வெள்ளிக்கிழமையில தங்கப்பாவாடை கட்டுவாங்க. அந்த கோமதி அம்மனுடைய அழகு நம்ம தமிழ்நாட்டில் கோவில்கள்லேயே அம்மன்கள் ஒரு தனிச்சிறப்பு. அது கன்னியாகுமரி ஆகட்டும், மீனாட்சி ஆகட்டும், காமாட்சி ஆகட்டும், அந்த மாதிரி கோமதி அம்மனுடைய அழகு தனி அழகு. அவ என்ன சொல்றா, இறைவா இப்போ உனக்கு சந்தேகம் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒண்ணுமே இல்லை, இவங்க கேட்டாங்க, அதுக்காக நான் ரெண்டு பேரையும் ஒன்னா காணணும்னு நான் ஆசைப்பட்டேன், கண்டு மகிழ்ந்தேன் அப்படின்னு சொன்ன பொழுது உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கேட்கும் பொழுது, சுவாமி இந்த உருவம் சங்கனுக்கும் பதுமனுக்குமாக நீங்கள் காட்டிய உருவம், ஆனால் எனக்கு உங்களுடைய பழைய உருவில் வந்து என்னோடு இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டின்றதுனால இன்னைக்கு கோமதி சங்கரனாக அந்த கோவில்ல லிங்க ரூபத்துல இருக்கிறார். நான் எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்றேன்னா, இந்த ஆடி தபசுங்கிறது இங்கேருந்து நாம் பேசுகிற பொழுது அதோடைய ஆழம் தெரியலை, அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னைக்கு கோமதி அம்மனுக்கு கொடி ஏற்றுறாங்களோ அன்னிலேருந்து பக்தர்கள் 101, 501, 1001ன்னு கோவிலை வலம் வருவாங்க. எப்படிங்க முடியும் அவங்களால அப்படின்னு கேட்டாக்க, ரொம்ப விரதம் இருந்து அந்த பிரதட்சணம் பண்ணுவாங்க. முடியுமா? 101 வலம் வரணும், 501 வருவாங்க, 1001 வருவாங்கன்னா கேட்குற போதே நமக்கு பயமா இருக்குல்ல. அந்த பக்தியின் வெளிப்பாடு. ஏன்னு கேட்டால், நாங்கள் இப்படி அடி எடுத்து பிரதர்ஷனம் பண்ணுறதுனால அம்மா அந்த ஊசி முனையில் ஒத்த காலில் நின்னாங்கல்ல, அந்த கால் வலியை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அம்மாவுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். எப்படி பாருங்களேன், இப்படியெல்லாம் பக்தர்கள். தவிர ஆடி தவசு அன்னைக்கு ரொம்ப கிராமத்துலேருந்து வர அந்த காத்தாயி, மீனாட்சி, முருகாயின்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சாமி வரும். அந்த அம்மாவுடைய உக்ரம் அது ஆடி வரதை பார்த்தா அவங்க தன் வசம் இழந்து ஆடுவார்கள். அதெல்லாம் பார்க்குற பொழுதுதான் தெரியும், என்னங்க சாமி இல்லைன்னு சொல்கிறோமே, சாமி இருக்குங்க அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிற காரணம் நம்ம நாட்டுக்கே உண்டான தனித்தன்மையான ஒரு அளவுக்கு மிஞ்சிய ஒரு பக்தி. அது உடல் பாடி லாங்குவேஜ் சொல்கிறீங்களே, இந்த உடல் மூலமாகவும் தெரியும், பார்வை மூலமாக தெரியும், பேச்சு மூலமாக தெரியும், அவங்களுடைய பக்தி மூலமாக தெரியும். ஆக இந்த கோமதியுடைய கதை, ஆவுடைய நாயகி கதை, இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஆடி தவசு அப்படின்னு சொன்னாலே உலகத்துலேருந்தெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வருஷா வருஷம் எப்படியோ வந்துடுவோம் அப்படின்னு எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட எங்கள் ஊர் அம்மனுடைய ஆடி தவசுக்கு வராமல் எப்படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி பௌர்ணமிக்கு ரொம்ப சிறப்பு இந்த கோமதி அம்மனுடைய தபசும் இந்த ரெண்டு உருவமும் சேர்ந்த சங்கர நாராயணர் வடிவு. இன்னைக்கும் நீங்கள் அந்த கோவிலில் போய் தரிசிக்கலாம். அந்த கோமதி அம்மனை கண்குளிர பார்க்கலாம். அவளை பார்க்கும் பொழுதே ஆடி பௌர்ணமி இல்லை, பௌர்ணமி நிலவே அங்கே வந்த மாதிரி இருக்கும். அவசியம் பார்க்க வேண்டிய ஆலயம் அது.